அவர்களோடு விஜய் சேர்ந்து விட்டால் விஜயின் உண்மை முகம் தெரிந்துவிடும் பல இளைஞர்களுக்கு. இக்கட்டான சூழலில் தங்களை தாங்களே இழுத்து விட்டுக்குவாங்களான்னு தெரியல. ஆனா சிபிஐ அவரே ஆத ஆதவர்ஜுனாவை சொல்லியிருக்காரு இல்லையா, நம்மளுக்கு சிபிஐ வழக்கு போடுறதெல்லாம் நாலஞ்சு வருஷம் வந்து காலம் தாழ்த்தி நீட்டி அடிக்கிறது தான்.
ஆமா. வழி இழுத்து இழுத்தடிக்கிறது.
இன்னைக்கு வந்து எடப்பாடியும் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஆஹ் பிளஸ் விஜய் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையா இருக்கிறாரு அப்படின்னும் போது விஜயை அடிபணிய வைத்து தனக்குள் இணைப்பது அப்படிங்கிறது பாஜகவோட ஒரு ஸ்ட்ரென்த்தை காட்டுறதா இருக்கலாம். நாங்கள் விஜயவே அடக்கி ஆள்றோம் அப்படிங்கிறத காட்டிக்க முயற்சியும் செய்யலாம் சிபிஐ வச்சு. பாஜகன்ற கரடி துரத்துது, இப்ப அதுக்கு இரையா விஜயை பலி கொடுத்தா நம்ம கட்சியை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு.
ம்.
ஆனா அந்த கரடி ஏற்கனவே உங்களை பாதி வாயில தான் வச்சிருக்கு, அது ஏற்கனவே உங்களை பாதி தின்றுச்சு சார். நீங்க இனிமேல் விஜயை போட்டாலும் யாரை போட்டாலும் உங்களை சாப்பிட்டுட்டு தான் அவங்க விஜய்க்கு போவாங்க. தாக்குவதை விட தாக்க போகிறார்கள் என்ற அச்சமே அதை விட பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னு. அப்ப அதுதான் சிபிஐ, அதை வைத்துக் கொண்டுதான் விஜயை தங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வருவாங்கன்னு நம்ம பாக்குறோம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஇஅதிமுக உன்னுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வெளிப்படையாகவே, தயவு செஞ்சு நீங்க வந்து தவறான முடிவு எடுத்துடக்கூடாது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சு அப்படின்னா, அ ஆண்டவனாலும் சரி, இந்த மக்களையும் சரி, தாவேக்காவையும் சரி காப்பாத்த முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இது ஒரு மிகவே மிகவும் ஒரு அ அரசியல் வட்டாரத்துல ஒரு பரபரப்பாக பேசப்பட்டது இந்த ஸ்டேட்மெண்ட். ஏன் ஒரு அன் அன்டெஸ்டட் not proven விஜய்க்கு வந்து இவ்வளவு காத்திருக்கிறீங்களா? ஐம்பத்தி நாலு வருஷம் பாரம்பரியம் கொண்ட கட்சி, முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆண்ட கட்சி, ஒரு விஜயை வந்து எதிர்நோக்கி இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பேசுபொருளானது. அ அது ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி என்றெல்லாம் கூட அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒரு புறம் கூறினாலும், அப்பட்டமாக அதிமுக தன்னுடைய அந்த பலவீனத்தை ஒப்புக்கொண்டு விட்டதா?
கண்டிப்பாக, அதாவது இது போன்ற உக்திகளை கையாள வேண்டும் என்றால் கூட ஆஹ் வெளிப்படையாக தன் பலவீனத்தை காட்டிக்கொள்ளக் கூடாது. ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது இது வந்து கூடாதுங்கிறது நான் அறத்தின் பால் அரசின் பால் சொல்லல. இதனால மக்களுக்கு இப்ப சல்லி விசா பிரயோஜனம் கிடையாது. இவங்க தாவகோட சேர்ந்த என்ன பாலரும் தேனாரும் ஓடிடுமா என்ன? இல்ல மழை வடிகால் எல்லாம் அந்த டக்கு டக்குன்னு வடிஞ்சிருமா? அப்படி கிடையாது. ஒரு உத்தியாக, ஒரு தேர்தல் உத்தியாக என்னைக்குமே ஒரு அரசியல் கட்சி இப்படியாக தங்கள் பலவீனத்தை காட்டிக் கொண்டதே கிடையாது.
அதாவது விஜய் தரப்பிலிருந்து இரண்டு விதமான ரெஸ்பான்ஸ் தான் இது வரைக்கும் வந்திருக்குது. ஒண்ணு ஆதவ் அர்ஜுனாவோட லீக்டு வீடியோ, அதுல எடப்பாடியை நம்பி எவனும் கூட்டணிக்கு வரமாட்டான் அப்படின்னு அவரு கேட்க பக்கம் சிரிச்சது. அதாவது ஒரு நாகரிகமா சிரிச்சது கூட கிடையாது, ஏதோ ஒரு ஸ்கூல் பையனை பார்த்து சிரிக்கிற மாதிரி சிரிச்சாரு அவரு.
அப்போசிராமர். <laughs>
அப்புறம் அதை விட ஸ்கூல் பசங்க தாண்டா நீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய் வந்து அதிமுக வந்து தலைமையேற்று ஆஹ் ஏறக்குறைய சொல்லாம என்ன சொன்னார்னா, அதிமுக தொண்டர்கள் அரசியல் அனாதைகளாக இருக்கிறார்கள்ன்றதான் வந்து விஜய் மேடையில சொன்னார். இதுதான் அவங்கள்ட்ட இருந்து வந்த ரெண்டு ரெஸ்பான்ஸா இருக்குது. ஆனா இவங்க தொடர்ச்சியாக விஜய் எங்களோட வந்துடணும், விஜய் எங்களோட வந்தாதான் பாதுகாப்பு, விஜய்க்கு திமுக தான் எதிரி, திமுகவை வீழ்த்துவதுதான் நோக்கம் என்றால் அந்த நோக்கத்து ஒற்றை நோக்கத்தில் நாம் ஒன்றிணைய வேண்டும், பாருங்க கொடி பறக்க ஆரம்பிச்சிருச்சு, துவக்க புள்ளி பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக தங்கள் வெக்கம், மானம், சுயமரியாதை அனைத்தையும் இழந்து தாவேக்காவுடன் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த இன்சிடென்ட்டை பார்த்திருப்பீங்க. இந்த மக்கள் மன்றம் நினைக்கிறேன், ஆஹ் ஏதோ ஒரு டிவி வந்து நடத்தின டிபேட்டு, அந்த இந்த அவுட்டோர் டிபேட், அதுல வந்து கல்யாண சுந்தரமும் செந்தில்வேல் அவர்களும் மோதிக்கிறாங்க. செந்தில்வேல் கேட்கிறாரு, நான் திமுக அரசு கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நான் சொல்லி திட்டுறேன், விஜயை திட்டுங்கன்னு கேட்கிறாரு. அதாவது எடப்பாடி அவர்களை திட்டுங்கன்னு சொல்லி அவருக்கு தங்கியிருந்தா கூட பரவாயில்ல, விஜயை திட்டுங்க, விஜய் மேல குறை இருக்குன்னு சொல்லுங்க, விஜய் ஏன் தாமதம் வந்தான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அதை கூட சொல்ல மனம் வராத அளவுக்கு அவர்கள் விஜய்க்கு அடிமையாக இருக்கிறாங்க இப்ப அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது வந்து எவ்வளோ ரொம்ப அபத்தம் அப்படின்னா, விஜயகாந்த் வந்தபோது ஜெயலலிதா அம்மா ஒண்ணு இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கு இல்லையா, தம்பி உங்க உங்களுக்கு வந்து திமுகவோட சூழ்ச்சியை பத்தி தெரியாது, திமுக எவ்வளவு ஆபத்தான கட்சின்னு தெரியாது, இத்தனைக்கு அன்னைக்கு வந்து கலைஞர் உயிரோடு இருந்தார், அவர்கள் எப்படி உங்களை தனி மனித தாக்குதல் நடத்தி வீழ்த்தி விடுவார்கள்னு தெரியாது, இப்படியெல்லாம் இப்ப ஜெயலலிதா பேசுனதாக எந்த ரெக்கார்டும் கிடையாது, எந்த வரலாறும் கிடையாது. அப்படி இருந்த ஒரு அதிமுக இன்னைக்கு நேத்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விக்கிரவாண்டியில போட்டி இல்லை, ஈரோடுல போட்டி இல்லை, கரூர்ல நாற்பத்தோரு பேர் பலி கொடுத்ததுக்கு பிறகு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. கட்சிங்கிறது வந்து ஏன் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. நான் போன வாரம் சொன்னோம். ஆனா இந்த வாரம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அப்ஸ்காண்ட்னா, நான் நேற்று கூட விவாதத்துல சொன்னேன், விடுதலை புலிகள் தலைவர் ஈழத்து போராளி ஆஹ் பிரபாகரன் அவர்கள் தலைமறைவாக இருப்பார், காட்டுக்குள் இருப்பார். ஆஹ் தலைமறைவாக என்றால் அவர் வைத்திருக்கும் பகுதியில் அவர் அவர் கட்ட அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பகுதியில் அவர் வாழ்வார். பல தேசத்தின் இராணுவங்கள் அவரை துரத்தி கொண்டிருக்கும், பிடிக்க முயற்சி செய்யும். ஆனாலும் கூட ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு நடக்கிறது, அந்த குண்டு வெடிப்புக்கு நாங்கள் காரணம் இல்லை என்று இவர்கள் சொல்ல வேண்டும் என்றால், அந்த குண்டு வெடிப்பு நடந்த அடுத்த நாள் லண்டன்லயோ நார்வேலயோ ஆண்டன் பாலசிங் வந்து பிரஸ் மீட் நடத்துவார்.
ம்.
ஒரு வாரத்துல ரகசியமாக பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு தலைவரே சந்திச்சு பேசிடுவார்.
ஆஹ் அது நீங்க வந்து இவர் மாதிரி வந்து இன விடுதலை போராளியாக இருந்தாலும் சரி, ஆஹ் ஒசாமா பின் லாடன் போல பயங்கரவாதிகளாக இருந்தாலும் சரி, வீரப்பன் போன்ற கொலைகாரர்கள் கடத்தல்காரர்களாக இருந்தாலும் சரி, காட்டுக்குள் அழைத்து குகைக்குள் அழைத்தெல்லாம் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறாங்க. அவர்களே பத்திரிகையாளர்களை சந்தித்துக் கொண்டிருந்த போதும் கூட விஜய் ஒரு சாதாரணமா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு சந்திக்க வக்கு இல்லாம ஒரு மாசம் ஓடி ஒளிஞ்சிருக்கிறாரு. விஜய் மட்டும் இல்ல, கட்சியே ஓடி ஒளிஞ்சிருக்குது அப்படின்னும் போது எவ்வளவு நகைப்புடையதாக இது ஒரு இது ஒரு நகைப்பு அப்படின்றது வந்து இந்த டிராஜிக் காமெடின்னு சொல்லுவாங்க. ஒரு பேர் அவலத்தில் நகைச்சுவை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். சார் இப்ப ஒரு டிபேட் ஷோல சார், நான் வந்து எல்லா சேனலுக்கும் போறோம், நம்ம எந்த சேனல்லையும் தவெக அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர்கள் வந்து இருபத்தி ஆறு நாட்கள் ஆகிவிட்டது. ஒரே ஒருத்தர் கூட வரல. அருண்ராஜ் மட்டும் இங்க பருப்பு வேகாதுன்னு கொண்டு போய் ரிப்பப்ளிக்ல வேக வைக்க பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா அங்கேயுமே அவருக்கு வந்து அவுட்புட் வரல அப்படின்னு அங்கேயும் போறதையும் நிறுத்திட்டாங்க. அப்புறம் இப்ப தவெக ஆதரவாளர்கள்ன்ற சொல்றவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப தாவேக்கான்ற ஒரு கட்சி தனக்காகவே பேசிக்க முடியாத கட்சிய நீங்க போய் அவங்களுக்காக பேசுறீங்க. அப்ப எந்த அளவுக்கு அதிமுக அதுல பாதாளத்துல போயிருக்குன்னு பாருங்களேன். அது அதிமுக வந்து அதுல பாதாளத்துல போயிருக்கு அப்படின்னா ஒண்ணும் இல்ல, தலைவா படத்துல வந்து விஜய் வந்து அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுலதான் அண்ணா அண்ணான்னு விஜய் அட்ரஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ணான்னு அட்ரஸ் பண்ணதுக்கே, இது அண்ணாதுரைன்னா சொல்லல, அண்ணா அப்படின்னு சொன்னதுக்கே ஜெயலலிதா அம்மா எப்படி எதிர்வினை ஆட்டினாங்கன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு அண்ணா எம்ஜிஆர் வழியில் நான் வருகிறேன்னு இவர் சொல்கிறார். எடப்பாடி அவர்களை மேடையில உட்கார வச்சு நயினார் நாகேந்திரன் பவன் கல்யாண் தான் இரண்டாம் எம்ஜிஆர்ன்றார். இந்த அளவுக்கு அவமானப்படுத்தியும் அதற்கு எதிர்வினை ஆட்டாம அந்த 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 பவன் கல்யாணோட அந்த கான்ஃபரன்ஸ் அந்த மீட்டிங்கை பாத்தீங்கன்னா தெரியும். நயினார் நாகேந்திரன் சொல்லுவாரு, இவர் வந்து எப்பயும் போல ஒரு இவருக்குன்னே ஒரு ட்ரேட்மார்க் கியூட் சிரிப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா, எடப்பாடி அவர்கள் சிரிச்சுட்டு தலையாட்டிட்டு இருக்காரு.
ம். ம்.
அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு பரிதாப நிலையில அதிமுக இருக்குது. அதாவது ஏன் விஜய் விஜய் வந்தா பலமா அப்படிங்கலாம் தாண்டி, அதாவது இப்ப ஒரு அரசியல் கட்சியை ஏன் கூப்பிடலாம் அப்படின்னா, அவர்கள் பயங்கரமா வீரியமா திமுக எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூப்பிடுவதற்கு அப்படி ஒரு முகாந்திரம் தான் இருக்குது. அவங்க திமுக எதிராக பயங்கரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம அணியில வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த போராட்டத்திற்கெல்லாம் நாம் இன்னும் வசதிகளை செய்து கொடுப்போம். நம்ம போய் களத்துல வேலை பார்ப்போம். அவன் அந்த தொண்டர்களோடு சேர்ந்து போஸ்டர் அடிக்கிறதுல இருந்து பேனர் ஓட்டுறதுல இருந்து போலீஸ் பர்மிஷன் வாங்குறதுல இருந்து எல்லாத்துலயும் நம்ம சேர்ந்து செயல்பட்டோம் அப்படின்னா திமுக எதிரான போராட்டங்கள் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு உக்தியை கையில கையாளலாம். இல்லையா அவர்கள் பெரும் பணம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு வந்து கூட்டணி சேர்றது. இப்ப வந்து அன்புமணி ராமதாஸ் எல்லாம் எதை கணக்கு போட்டு கூட்ட கூட்டணி போறாரு அப்படிங்கிறது உலக வழக்கம். அது எதுவுமே இல்லாம இன்னைக்கு விஜய் விஜய் கூப்பிடுறாங்கன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, என்ன பண்ணாலும் எங்க கட்சியில கரிஸ்மேட்டிக் லீடருங்கிறதே கிடையாது, மக்களை ஈர்க்கும் லீடர்ஸே கிடையாது. இன்னைக்கு அதிமுக யாரு பேச்சை கேட்கறதுக்குன்னு மக்கள் அணி திரண்டு வராங்க. இப்ப திருமாவளவன் பேசினா லட்சம் பேர் கூடுறாங்க.
ம்.
திருச்சியில வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடுனா அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க.
ம்.
அப்ப அது போன்ற சக்திகள் அந்த பக்கம் இருக்கிறது, அந்த பக்கம் முற்போக்காளர்கள் பேசுறாங்க, அவங்களுக்காக கூட்டம் கூடுறது எல்லாமும் அந்த பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு வந்து திரைக்கலைஞர்கள் சத்யராஜ்ல இருந்து வெற்றிமாறன்ல இருந்து யா எல்லாரும் வந்து இந்தியா கூட்டணி, அது திமுக ஆதரவுன்றது கிடையாது, இந்தியா கூட்டணி பாஜக எதிர்ப்பு அப்படின்றத பேசுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு கூட்டம் கூடுது அப்படின்னும் போது எங்களுக்கு இழுக்க அட்ராக்ட் பண்ண ஆளே இல்லைன்றது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இந்த ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, கரடி ஒன்னை துரத்துனா நீ கரடியோட வேகமா ஓடணும்னு அவசியம் கிடையாது, பக்கத்துல இருக்க உன்னோட வேகமா ஓடினா போதும், கரடி அவனை தின்றும், நீ ஜாலியா எஸ்கேப் ஆயிடலாம்.
ம், ம்.
அது போல பாஜகன்ற கரடி துரத்துது, இப்ப அதுக்கு இரைய விஜய பலி கொடுத்தா நம்ம கட்சியை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு.
ம்.
ஆனா அந்த கரடி ஏற்கனவே உங்களை பாதி வாயில தான் வச்சிருக்கு, அது ஏற்கனவே உங்களை பாதி தின்றுச்சு சார். நீங்க இனிமேல் விஜயை போட்டாலும் யாரை போட்டாலும் உங்களை சாப்பிட்டுட்டு தான் அவங்க விஜய்க்கு போவாங்க அப்படிங்கறதான் ஒரு நிலைமையா இருக்குது.
ஓகே.
ம்
அதிமுக கடந்த காலத்துல இந்த பிரச்சாரத்தின் போது, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற இந்த பிரச்சாரத்தின் போதே, அப்போதே விமர்சனம் வைக்கப்பட்டது. தன்னுடைய பலவீனத்தை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ வெளிப்படையாகவே பிரகடனப்படுத்தி விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் வெளிப்படையாக அழைத்தார். திமுக கூட்டணி கட்சியை அவர் வெளி வெளிப்படையாக அழைத்தார். இதன் மூலம் அவருடைய தன்னுடைய அந்த அ பலத்தை அவர் வந்து பலவீனமாக அவர் கருதிவிட்டார் என்ற ஒரு ஒரு விமர்சனம் அப்போதே இருந்தது. பாரதிய ஜனதா இந்த சிபிஐ விசாரணையை ஒரு கருவியாக பயன்படுத்தும் என்ற ஒரு கருத்தெல்லாம் கூறப்படுகிறது. இப்ப துருப்புச்சீட்டா பயன்படுத்துமா பாரதிய ஜனதா அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷன? ஏன்னா இப்போ இப்ப இன்றைய தினம் அண்மையா வந்திருக்கக்கூடிய செய்தி, சிபிஐ வந்து கரூர் நீதிமன்றத்துல எஃப்ஐஆர் வந்து அ தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஃபர்தரான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடு எடு எடுத்துட்டு கொண்டிருப்பதாக லாஸ்ட் வீக்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். பரபரப்பாக ஏதாவது ஒரு செய்தி சிபிஐல இருந்து வெளியே கசிய விடப்படுது. இதெல்லாம் என்ன சயின்ஸ் சொல்ல வருது? என்ன தகவலை சொல்ல வருது சிபிஐ?
சிபிஐ சிபிஐ ஒண்ணு ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிச்சது வந்து எடப்பாடி அவர்கள் கம்யூனிஸ்ட கூப்பிட்டாங்க, விசிகாவை கூப்பிட்டாங்க அப்படிங்கிறது. அது பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஆரம்பிப்போம். எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குன்னா, அவர் வந்து இந்த பதினாறு வயசு பதினேழு வயசு பசங்க ஒரு உக்தியை கையாளுவாங்க. பிடிச்ச பொண்ணுகிட்ட போய் பேச தெரியல அப்படின்னா அந்த பொண்ணுங்களை இன்சல்ட் பண்றது, அந்த பொண்ணுங்களுக்கு அறிவில்லை அப்படின்னு தான் என்னங்கிற சொல்லித்தரேன் பாரு அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணுங்களுக்கு நம்ம மேல ஒரு நன்மதிப்பு வந்துரும்ப்பா, எவ்வளவு அறிவாளியா இருக்காண்டா, நமக்கு தான் ஒண்ணும் தெரியல. அந்த மாதிரி அவர் வந்து ஃபர்ஸ்ட் கையாண்ட டாக்டிக்ஸ் விசிகாவை திட்டுறது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை திட்டுறது, அப்புறம் அழைப்பு வருது. முதல்ல எவனாச்சும் இந்த சூழல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அழைப்பு விடுவானா? நீங்க யோசிச்சு பாருங்க.
பிஜேபி
ரெண்டு அதான் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே அவங்க தேசிய மாநாட்டுல தீர்மானம், முதல் தீர்மானமே பாஜக ஆர் எஸ் எஸ் வேற இருப்போம் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. அவங்க திமுக வேற இருப்போம், காங்கிரஸ் வேற இருப்போம் போடல.
ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே டிக்ளேர்டு எனிமி. அது வந்து அரசியலா தேர்தல் அரசியல் மட்டும் கிடையாது, ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியுமே தேர்தலுக்கு வெளியே பாஜக ஆர் எஸ் எஸ் இயக்கமாவே அவங்களை வேற இருக்க வேண்டும்ன்றதா ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் போட்டிருக்கு. அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை கூட்டணி கூப்பிடுறோமேன்ற எந்த அறிவும் கிடையாது. விசிகா தொடர்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு, இங்க இருக்கும் சனாதன பார்ப்பனிய ஆர் எஸ் எஸ்க்கு அம்பேத்கரின் கருத்தியலே முதல் எதிரி அப்படின்றார். அவங்கள கூப்பிட்டு இருந்தார். சரி, அந்த டெஸ்பரேட்டா இவங்க ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே சிபிஐ வச்சுதான் அன்புமணி ராமதாஸை லாக் பண்ணதாக சொல்றாங்க. அதோட ஒரு லார்ஜர் ஸ்கேல், விஜய்ங்கிறது இன்னொரு லார்ஜர் ஸ்கேல் இல்லையா? அது வந்து எதுல லார்ஜர் ஸ்கேல்னா ரெண்டு பக்கமும் இருக்கும். அது சாதகத்திலையும் லார்ஜர் ஸ்கேல், பாதகத்திலையும் லார்ஜர் ஸ்கேல். அதாவது பாஜகவுக்கு விஜய் அடிபணிந்து விட்டார் என்றால் ஒரு பெரும் மக்கள் திரளாக அன்புமணியை அவர்களை விட பெரும் கவர்ச்சி கொண்டவர் விஜய். அப்ப அதுல ஒரு பெரிய, ஆமா, ஆனா
நிச்சயமா. அன்புமணின்னா ஒரு வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் தான் அவர் ஒரு தலைவரா இருக்காரு. விஜய்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திலேயே அவரு.
இல்ல அந்த சமூகத்து தலைவர் அப்படிங்கிறதே அவரு அந்த சமூகத்தின் தலைவர் அப்படின்றதே நின்னு போய் ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சுன்றதை நம்ம பாக்குறோம். அந்த மக்களே வந்து அவர்களுக்கு வாக்களிப்பதெல்லாம் கிடையாது.
நிச்சயமா. ம்.
ஆஹ் ஏதோ அந்த உணர்வு, அதாவது அவர் அவரும் வன்னியர், சாதி ஒன்ற அழகா அழகான வார்த்தை அப்படின்னு சொல்றது, ஓ நமக்காக ஒருத்தன் வந்து இந்த சாதிக்கான நியாயங்களை, அதாவது சாதிக்கான நியாயங்கள்லாம் இந்த இதுக்காக போராடுறது கிடையாது, இது ஒரு சாதியா இயங்கலாம் அப்படின்றது நியாயமான ஸ்டான்ஸ் தான் அப்படிங்கிறத நியாயப்படுத்துறதுக்கு ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கான்னு விட்டு வச்சிருக்காங்க.
ஓகே.
ஆஹ் விஜய்ங்கிறது ஒரு பிராடர், அப்புறம் யங்ஸ்டர், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது பாஜகவுக்கு ஒரு பெரிய சாதகமா தான் இருக்கும். ஆனா வெளிப்படையான கூட்டணி எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ஆஹ் மறைமுகமாக கூட்டணி இருந்துகிட்டு அவர்கள் செய்ய நினைக்கும் பிரச்சாரங்கள் எல்லாம் விஜய் சேர்றதுதான் இருக்கிற பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி இருக்க முடியும்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து எடப்பாடியும் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஆஹ் பிளஸ் விஜய் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையா இருக்கிறாரு அப்படின்னும் போது விஜயை அடிபணிய வைத்து தனக்குள் இணைப்பது அப்படிங்கிறது பாஜகவோட ஒரு ஸ்ட்ரென்த்தை காட்டுறதா இருக்கலாம் அப்படிங்கிறது அது ஒரு மெசேஜ். பாஜக எப்பயுமே அந்த ஐம்பத்தாறு இன்ச் மார்பு அப்படிங்கிறதை வெளிப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யும் இல்லையா, நாங்கள் விஜயவே அடக்கி ஆள்றோம் அப்படிங்கிறத காட்டிக்க முயற்சியும் செய்யலாம் சிபிஐ வச்சு. கண்டிப்பாக நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்வீட் கூட போட்டிருக்கேன். நான் அதனால வந்து இப்ப ஏதோ வந்து புதுசா ஆஹ் ஒரு ஒரு காத்துல இருந்து ஒப்பீனியன் சொல்ற மாதிரி சொல்லல, ஆஹ் பல சோர்சஸ்ல இருந்து பல நம்ம நான் எப்பயும் இந்த சோர்சஸ் அப்புறம் வந்து தகவல் இதெல்லாம் நான் நம்புறதோ இல்லை அதை பேசுவதோ கிடையாது. ஆனால் கேள்விப்படுவது இது மக்கள் நம்பலாம் நம்பாம இருக்கலாம். இப்ப பாக்குறவங்க ஜே பாண்டா ஜே பாண்டாங்கிறவர் வந்து ஒடிசாவை சேர்ந்த பாஜக தலைவர்.
ம்.
அவர் தான் வந்து பாஜகவின் தேர்தல் தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
பொறுப்பாளரா போட்டிருக்காங்க.
அவர் விஜயுடன் கடந்த சில வாரங்களாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஓ!
அதில் சில முடிவுகள் எட்டப்பட போடுவதாகவும் தெரிவதாக தெரிவதாக ஊகிக்கப்படுகிறது. நான் இப்பயே சொல்லிக்கிறேன், இது ஃபேக்ட் கிடையாது, இது ஒரு ஊகம், இது ஒரு ஒரு அனுமானம், ஒரு தகவல் தான். இது வந்து அன்சப்ஸ்டான்ஷியேட்டட் தான். யாருமே அதை வந்து take it with pinch of salt. நீங்க நம்புறதும் நம்பாததும் உங்க பொறுப்பு. நாங்க வந்து சோர்ஸ் சொல்லுச்சு அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா பொய் அடிச்சு விடுறதுக்கு நம்ம வலைப்பேச்சோ இல்ல சவுக்கு சங்கரோ கிடையாது.
<chuckles>
ஸோ நம்ம அதனால அந்த டிஸ்கிளைமரோட சொல்லிக்கிறோம். ஆனா ஜெய் பாண்டா பேசி கொண்டிருக்கிறோம். ஸோ அது உறுதியாயிருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய பாதகம் தான். ஏன் அப்படின்னா பாஜக ஓரளவுக்கு நார்மலைஸ் செய்யப்பட்டுரும். அவங்களோட போறது என்ன தப்பு அப்படின்னு சில இளைஞர்கள் பேச ஆரம்பிக்கிற நிலைமை வந்துடும். அது ரொம்ப ஆபத்தானது. ஆனா ஒரு விதத்துல நான் சொன்ன மாதிரி இது டபுள் எட்ஜ் ஸ்வோர்ட். இன்னொரு விதத்துல எப்படி இது பா சாதகம் அப்படின்னா, அவர்களோடு விஜய் சேர்ந்து விட்டால் விஜயின் உண்மை முகம் தெரிந்துவிடும் பல இளைஞர்களுக்கு. தமிழ்நாட்டுல வந்து இயல்பாகவே வந்து பாஜகவை எதிர்க்கிற ஒரு தன்மை இருக்கு. இது வந்து அதாவது வந்து இந்த மண்ணில் வந்து பாஜகவுக்கு எதிரான உரம் போட்டிருக்குது அப்படிங்கிறது கிடையாது. இங்கே செய்யப்பட்டு வர அரசியல் பாணியிலிருந்து பாஜக முழுதும் வேறுபட்டதாக இருக்குது. அது இங்க நல்லதுக்கு நடக்குதா, கெட்டது நடக்குதா, ஊழல் நடக்குதான்றதுல இந்த ஃபார்மட்ல அரசியல் பண்ணி யாருக்கு செலவு வைக்கிறது, அதாவது வந்து ராமருக்கு செலவு வைக்கிறதா கோயில் கட்டுறதான்ற அரசியல் வந்து இங்கே எடுபடுறது கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து மக்கள் இங்க முற்போக்கா இருக்கிறாங்க, மதசார்பற்று ஆயிட்டாங்க அப்படின்றத விட மக்களுக்கு இங்க வேற தேவைகள் இருக்கு. ஏ எனக்கு எலக்ட்ரிசிட்டி பில், இப்ப திமுக எதிர்ப்புனா எனக்கு எலக்ட்ரிசிட்டி பில் ஜாஸ்தி ஜாஸ்தியா இருக்குது, எனக்கு வந்து சொத்து வரி ஜாஸ்தியா இருக்குது, அதுதான் திமுக எதிர்பார்க்க ஒழிய திமுக தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுங்கிறது ஒரு பெரிய எதிர்ப்பு கிடையாதுங்க.
ஓகே.
அப்ப நிர்வாகத்திறனை பற்றி பேசுவதுதான் அதுக்கு பாஜகவுக்கு வக்கு கிடையாது அப்படின்னும் போது இயல்பாகவே அவர்கள் மீது இருக்கும் வெறுப்பு விஜய் விஜய் பற்றிய உண்மை முகம் மக்களுக்கு தெரியும் வண்ணம் ஆகலாம். ஆனா அது வந்து டைரக்டாக இப்படி இந்த இக்கட்டான சூழலில் தங்களை தாங்களே இழுத்து விட்டுக்குவாங்களான்னு தெரியல. ஆனா சிபிஐ அவரே ஆத ஆதவர்ஜுனாவை சொல்லியிருக்காரு இல்லையா, நம்மளுக்கு சிபிஐ வழக்கு போடுறதெல்லாம் நாலஞ்சு வருஷம் வந்து காலம் தாழ்த்தி நீட்டி அடிக்கிறது தான்.
ஆமா. இ இழுத்து இழுத்தடிக்கிறது தான்.
இப்ப நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா, லாலு பிரசாத் யாதவுக்கு வந்து பீகார்ல பாத்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து முடிச்சு விட்டாங்க. ஸோ எப்பயுமே அதை எப்படி வச்சிருக்காங்கன்னா கழுத்தை சுற்றி நெரிப்பதாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அது எப்ப வேணாலும் நாங்க நெரிச்சிருவோம்ப்பா, கழுத்தை திருகி போட்டுருவோம் அப்படின்னு பயமுறுத்துறதுக்கு அந்த நான் வந்து ஒரு செஸ் பிளேயர், செஸ்ல வந்து ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, the threat of an attack is more dangerous than the attack itself. தாக்குவதை விட தாக்கப் போகிறார்கள் என்ற அச்சமே அதை விட பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தும் அப்படின்னு. அப்ப அதுதான் சிபிஐ, அதை வைத்துக் கொண்டுதான் விஜயை தங்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வருவாங்கன்னு நம்ம பாக்குறோம்.
அ நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள வந்து பகிர்ந்திருக்கீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.